Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13/10/2025 ஆல்போன் நம்பர் கொண்டு வந்திருக்கும். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னா பிடியோட குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. பிடினா பாக்கியதாரோடைய குழுக்கள் இருக்குது. இந்த பாக்கியதாரோட குழுக்களில் இன்றைக்கி நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு இந்த 35 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிது. நம்ம 435ன்னு எதிர்பார்த்தோம், 935ஆக மாறி வந்துருந்துச்சு. நமக்கு சூப்பரான மெத்தடு. அதே மாதிரி இன்றைக்கி 9 நம்பர் மேட்ச் ஆகுமானா எனக்கு என்னமோ திரும்ப 9 நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. 14 நாள் பெண்டிங்கில் ஒன்று நிற்கிது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. 5 நாள் பெண்டிங்கில் ஒன்று நிற்கிது. கண்டிப்பாக வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இருந்தால் எடுத்துங்க, உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆன இடங்க. அதே மாதிரி பிடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 330. இதான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க பிடியில். அதே மாதிரி 935ங்கிறது பிடியில் கொடுத்தாங்க. அது மாதிரி 24. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து போன வாரம் அடிக்கப்பட்டது 437. அதுபோக பிடியில் வந்து நமக்கு இன்றைக்கி 24வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் கணக்கில் எடுத்து தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் கூட பெஸ்ட்டாக நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த பிடியில் போன வாரம்லாம் ஆடினாங்க இல்லையா, அந்த நம்பர்லாம் பாருங்கள். போன மாதம் ஆடப்பட்ட நம்பர் வந்து ஃபஸ்ட்டு போன மாதம் ஃபஸ்ட்டு அவங்க தான் ஆடுதாங்க பிடி 510. அதே மாதிரி 272, அதே மாதிரி 688, 775, 175, அதே மாதிரி 437. இப்படி தான் ஆடிக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த வாரம் நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி யாருக்காச்சும் வந்து நமக்கு அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தான் நம்ம வேத ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டோம். ஏன்னா முதல்ல வந்து நம்ம வந்து வெளியிலேருந்து நம்ம வந்து கணிச்சு வாங்கி அதை வந்து நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நம்ம சொந்தமாகவே நாமளே கணிக்கக்கூடிய தகுதி இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம உங்களுக்காக மட்டுமே சும்மா வெறும் முகஸ்துதிக்காக இந்த ராசி பலன் சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு ஆஹா ஓஹோ அப்படி இருக்குது இப்படி இருக்கு. பட் அப்படிலாம் இல்லாமல் ட்ரூவாக என்ன நடக்க போகுது, ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஏன் தெரியுமா ஒரு சில சமயத்தில் நம்ம சந்திராஷ்டமம் நான் சொல்லாமல் இருக்கேன்னா காரணம் என்னென்னா, அதுக்கு உங்கள் மனசு அதை நினச்சி இன்னும் கூட எக்ஸ்ட்ரா பதட்டப்படும். அதனால் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்குங்கிறதுனால தான் நம்ம அதை சொல்லாமல் சும்மா ரேண்டமாக வெறும் பலன்களை மட்டும் சொல்கிறோம். ஏன்னா சந்திராஷ்டமங்கிறது ஒவ்வொரு நாளும் சந்திராஷ்டமம் வரும்போது ஒவ்வொரு ராசிக்காரங்க கட்டாயமாக வரும். மாதத்தில் 2 டைம் வந்து ஒரு ராசிக்காரவங்களுக்கு வரும். இப்போ எப்படி மாதத்தில் வந்து ஒரு 30 நாள் இருக்குன்னா 30 நாளில் ஒரு ஒன்றரை நாள் ஒன்றரை நாளைக்கு பக்கமாக வந்து ஒரு ராசிக்காரவங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். அந்த நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிற டைம், அதாவது நீங்கள் இப்போ அவிட்டம்னா அவிட்டத்தில் இப்போ பயணிக்கிறார், அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இது ரெண்டும் மகர ராசிக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி அவிட்டத்துக்கு அப்புறம் 2ஆம் பாதம் மூணாம் பாதம் 4ஆம் பாதம் வந்து கும்பராசிக்குள்ளே இருக்கும். பட் இந்த காலகட்டங்களில் இப்போ இந்த ரெண்டரை அந்த வந்து ஒரு பாதத்தில் வந்து பயணிக்கிறார் அப்படின்னா அந்த பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு அதன பாதிப்பு எல்லாமே வந்து பொதுவாக அந்த ராசிக்காரவங்களுக்கே பாதிக்குமா அப்படின்னு கிடையாது. ஒரு 12 மணி நேரத்துக்குள்ளே அது மாறிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒன்றாம் பாதத்தில் வந்து இப்போ வராரு அப்படின்னா அந்த ஒன்றாம் பாதத்தில் மட்டும் இருக்கக்கூடிய யாரெல்லாம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிற அந்த கணக்கு. ஒன்றாம் அதில் வந்தாருன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டு எந்த பாதத்தில் வந்து நிற்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வரும். இப்போ ரெண்டாம் பாதம்னா ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய நேர் ஆப்போசிட்டில் சந்திராஷ்டமம் நடக்கும். அது மாதிரி தான் நமக்கு இது எடுத்துக்கணும். சரியா? அப்படின்னா எல்லாத்துக்கும் பாதிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அந்த அவர் எந்த நட்சத்திர பாதத்தில் பயணிக்கிறார் அதுக்கு நேர் ஆப்போசிட் எந்த நட்சத்திர பாதம் இருக்கோ அதில் தான் பாதிக்குமே தவிர எல்லாருக்குமே பாதிக்காது. அதே தான் நீங்கள் தெரியும். அதே மாதிரி சந்திராசிரமம் இருக்கும்போது சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்தாலும் உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும். உங்கள் ராசியை விட்டு சந்திரன் மறைஞ்சு போனாலும் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்குது. ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான வேறுபாடுகள் தான். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக சொல்லிட்டு வரோம். வேத ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தான் பகிர்ந்துட்டு வரோம். சரியா? அதே மாதிரி வந்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்ஸ் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு 27 நாளாக பெண்டிங். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 10. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 57, பி போர்டில் 5, சி போர்டில் 4. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4, பி போர்டில் வந்து நமக்கு 18, சி போர்டில் நமக்கு 4. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 39, பி போர்டில் வந்து நமக்கு 22, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து நமக்கு 0, சி போர்டில் 19. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 1. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 25, சி போர்டில் 2. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து 15. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 14, பி போர்டில் 14, சி போர்டில் நமக்கு 7. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஒரு போர்டு மட்டும் அதிகமாக ஒவ்வொரு, அதாவது ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு பெண்டிங்கா, அடுத்து ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கா, மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கா, மூணாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு போர்டு பெண்டிங்கு. அடுத்து பாருங்கள் நமக்கு மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து வந்து ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா பெண்டிங் இல்லாத ஏதாவது கேட்டகரிஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை, எல்லாமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பெண்டிங் இல்லாத ஒன்றே ஒன்றுன்னா அது இதுதான். சரிங்களா? ஏழாம் நம்பர் மட்டும்தான். மற்றபடி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எத்தனை நாள் பெண்டிங் நமக்கு? அது நமக்கு 2 நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து ரெண்டாம் நம்பர் 2 போர்டு. இதில் வந்து எல்லாமே பெண்டிங் இல்லாத நம்பர்னால் ஒரு போர்டு மட்டுமாவது கண்டிப்பாக அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. இப்போ எந்த ஒன்றாம் நம்பர்லேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு 0 வரைக்குமே உங்களுக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான் இருக்க தவிர பெண்டிங் இல்லாத நம்பர் எதுவுமே இல்லை. சரியா? அப்போ நம்ம அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நாளைக்கு இந்த 2 போர்டு பெண்டிங், அதாவது 2 0 8 5 3 இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் இருக்குது, 4 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. 0 கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 953 536 635 596 639 356 635 963 335 359 965 இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 95 53 56 63 96 59 56 35 56 96 56 35 39 93 36 69 96 இது மாதிரி தான் வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். பட் சேம் டைம் இன்றைக்கி என்ன வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நம்மளுடைய ஃபேவரட் 935 அதுதான் ஆடினாங்க. இப்போ இந்த 935க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 6ஆம் நம்பர். ஏன்னா 9க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? கண்டிப்பாக வரும், மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், மறுக்க முடியாத உண்மை, கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பெருசு சிறுசு, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், அதே மாதிரி சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், அவ்வளோதான். இப்போ 5க்கு 6 ஒரு நம்பர் தள்ளி ஆடலாம். அப்போ 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கெலாம் நம்ம கொண்டு வரோம். 9க்கு 6, 3க்கு 6, 5க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்க்குறேங்க, பார்க்கலாம். ஏன்னா அது போக 2 போர்டு பெண்டிங் நிற்கிது. 6ஆம் நம்பர் 19 நாளாக ஒரு பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 8 நாளாக இன்னையோட 9 நாளாக ஒரு பெண்டிங் இருக்குது. அப்போ 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கு. நான் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு முழுமையாக நிற்கிது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு 2 போர்டு லிஸ்ட்லேயே 39 22ங்கிற 2 போர்டு பெண்டிங் இருக்குது. பட் 9க்கு 5 ஆடுவாங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. 3க்கு 5 ஆடுவாங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. 5க்கு 5 கூட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். 5ஆம் நம்பர் என்னமோ ஸ்பெஷல் கேட்டகரியில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், 5ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறீங்கன்னா எனக்கும் 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. 9க்கு 3 ஆடலாம், இல்லை அதே மாதிரி 5க்கு 3 ஆடலாம். அதுலேயும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. 9க்கு 3, 5க்கு 3, அடுத்து 3க்கு 3ன்னு கூட ஆடலாம். இல்லை அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர். பால் போர்டில் நமக்கு 3ஆம் நம்பரும் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், 6 5 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் எல்லாம் நான் சொன்னேன், எல்லாமே பெண்டிங் இல்லாமல் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் ஒரு போர்டு ஒரு போர்டு ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.